Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் காலியாக இருக்கிற ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கான எழுத்து தேர்வு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. ஸோ அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இரண்டாம் கட்ட தேர்வுக்கான கடிதம் வந்து அனுப்ப போகிறதாட்டு போக்குவரத்து துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலில் உள்ள வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்த்துக்கிட்டோன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் உள்ள ஓட்டுநர் மற்றும் நடத்துனர், அதாவது சி அண்ட் டி போஸ்டிங்கான அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு காலி பணியிடங்களை வந்து அவங்க நேரடியாக நிரப்ப போகிறதாட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அது எப்படின்னு பார்த்தோன்னா, வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாட்டும் கொஞ்சம் பேரை பரிந்துரைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலமாட்டும் அப்ளை பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் யாரெல்லாம் தகுதியானவங்களோ அவங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ மொத்த தகுதியானவங்க எவ்வளோ பேர் பார்த்தோன்னா பதினொன்னாயிரத்தி நூற்றி பதினேழு பேர் வந்து அதில் வந்து தகுதியானாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. யாரு கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த பதினொன்னாயிரத்தி நூற்றி பதினேழு பேருக்கும் சாலை போக்குவரத்து நிறுவனம் கூடவே வந்து அண்ணா பல்கலைக்கழகம் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பத்து டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த எக்ஸாம் நடந்துச்சு. டோட்டலாக பார்த்துக்கிட்டோம்னா ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து இந்த எக்ஸாமில் வந்து பங்கேற்றனர். ஸோ அவங்களுக்கான மார்க் வந்து எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ரிட்டன் எக்ஸாம் எழுதுனாங்க இல்லைங்களா, அதுக்கான ரிசல்ட் எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தேழாம் தேதி வந்து அவங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளியாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு பண்றதுக்காக அவங்க வந்து ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்காக வந்து அழைப்பு கடிதத்தை வந்து அனுப்ப போறதாட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதியில இருந்து ஓட்டுநர் தேர்வு வந்து நடக்க போறதாட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது சம்பந்தமா சம்பந்தப்பட்ட தேர்வர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நடந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து ரொம்பவே வெளிப்படை தன்மையோட தான் நடந்துச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அண்ணா பல்கலைக்கழகமும் இதுல வந்து ஈடுபட்டிருந்தனால எக்ஸாம் வந்து ரொம்பவே வெளிப்படை தன்மையாக தான் நடந்துச்சு, ரொம்பவே நேர்மையான முறையில தான் நடந்துச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அடுத்து வரப்போற தேர்வு, அதாவது இதுக்கப்புறம் வரப்போற அந்த ஓட்டுநர் நடைமுறை தேர்வும் சான்றிதழ் சரிபார்ப்பும் இன்டர்வியூ, அதாவது நேர்காணல், இதை வந்து போக்குவரத்து துறை தான் வந்து நடத்துவாங்க. அதாவது இந்த மூணுமே வந்து போக்குவரத்து துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து யார் மூலியமா நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட அறிவுறுத்தலோட பேர்ல தான் வந்து அவங்க நடத்துவாங்க. யாருன்னா போக்குவரத்து துறையும் கூடவே வந்து சாலை போக்குவரத்து நிறுவனம். ஓகேங்களா? அவங்க வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் வந்து அவங்க செயல்படுவாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து ஆல்ரெடி ஐம்பது மார்க்குக்கு நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து வரப்போகிற அந்த ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்கான மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நூறு மார்க். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நடந்த ரிட்டன் எக்ஸாம்ல இது வரைக்கும் எந்த குளறுபடியும் இல்லாம தெளிவான முறையில நடந்துக்கிறதாட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இனி வரப்போற தேர்வு வந்து எந்த குளறுபடியும் இல்லாம நடக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் டைம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அங்க உள்ள அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு நினைச்ச மார்க்கை வந்து ஈஸியா வழங்கி நேர்காணலின் போது வந்து நிறைய பேர் வந்து செலக்ட் ஆயிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட பேரெல்லாம் வந்து பென்சிலை வச்சு எழுதுனதாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பணம் வாங்கிட்டு நிறைய பேரோட பேரை வந்து அழிச்சு மறுபடியும் புதுசாட்டு பணம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட பேரை வந்து பெண்ணை வச்சு எழுதியிருக்காங்க. அவங்கள தான் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து அப்போ வந்து வெளியாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையை இந்த வாட்டி தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, இந்த ஓட்டுநர் நடைமுறை தேர்வில் யாரெல்லாம் பங்கேற்காங்களோ அவங்களோட மார்க்கை வந்து அன்னைக்கு சாயங்காலம், அதாவது அன்று மாலையே வெளியிடணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி உடனே அந்த மார்க்கை வந்து வெளியிடுறதுனால அதுல எந்த வித குளறுபடியும் இருக்காது அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம இந்த கவர்மெண்ட்டும் போக்குவரத்து கழகத்துறையும் சேர்ந்து இதுக்கான உடனடி தீர்வை வந்து வெளியிடணும் அப்படின்ட்டு அவங்க சார்பில் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி செய்யறதுனால நேர்மையான முறையில வந்து பணி நியமனம் வந்து நடக்கும், மக்களும் இது எல்லாத்தையும் கண்டிப்பா நம்புவாங்க அப்படின்ட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆயிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரெண்டாம் கட்ட தேர்வுக்கான இன்டர்வியூ கால் லெட்டர் கண்டிப்பாக வரும்னு அவங்கள எதிர்பார்க்க சொல்லுங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.